ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த ஆடி மாதத்தின் தேய்பிறை பஞ்சமி வழிபாடு. உங்களுடைய வீட்டுல எப்பேற்பட்ட துன்பங்கள் இருந்தாலும், கஷ்டங்கள் இருந்தாலும், கடன் தொல்லைகள் இருந்தாலும் அது காணாமல் போகும். நாளைக்கு இந்த பஞ்சமி திதி வழிபாட்டை நீங்கள் செய்யும் பொழுது எந்த நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும், எந்த ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும், கடன் கரைவதற்கு உண்டான ஒரு பரிகாரத்தையும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதனால பதிவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க, தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பஞ்சமி என்றாலே அது வராகி அம்மனுக்கு உரிய ஒரு நாள் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். ஒரு மாதத்துல வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, இரண்டு பஞ்சமி வரும். நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நன்மைகள் அதிகரிக்கணும் அப்படின்னாலும் வளர்பிறை பஞ்சமியில வராகி வழிபாடு பண்ணணும். செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னாலும் வளர்பிறை பஞ்சமியில வராகி வழிபாடு பண்ணுங்க. ஆனா தேய்பிறை பஞ்சமியில நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கணும், கடன் நீங்கணும் அப்படின்னா அது தேய்பிறை பஞ்சமி வழிபாடு தான் தவறாமல் செய்யணும். எதையெல்லாம் நம்மளை விட்டு தேய்ந்து போகணுமோ, கரைந்து போகணுமோ அதை பிரார்த்தனை பண்ணிக்கணும். அந்த முறையில தான் ஆடி மாதம்னாலே அம்மனுக்கு உரிய ஒரு மாதம். இந்த அம்மனுக்கு உகந்த மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி நாளைக்கு வருகின்றது. வராகி அம்மனை வீட்டுல நீங்க வழிபாடு செய்தாலும் சரி, இல்லைன்னா வராகி அம்மனுடைய படம் இல்லைனாலும் சரி, நான் சொல்லக்கூடிய ஒரு தீபத்தை ஏற்றுங்க. உங்களுக்கு பல நன்மைகள் இதன் மூலமாக நடக்கும். நாளைக்கு வியாழக்கிழமையோட இந்த தேய்பிறை பஞ்சமி வருகின்றது. 25/7/2024 வியாழக்கிழமை ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை காலையில 6:10 வரைக்கும் இருக்கு. அதனால வராகி அம்மனை வியாழக்கிழமை மாலை நேரம் 6 மணிக்கு மேல இரவு 10 மணிக்குள்ளேயும் வழிபடலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் நீங்க வழிபாடு செய்யலாம். எப்பொழுதும் போல வராகி அம்மனை வழிபாடு செய்யறது மட்டும் இல்லாம வராகி அம்மனுக்கு உரிய ஒரு தீபத்தையும் நம்ம ஏற்றி வச்சிடணும். முக்கியமா பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே பஞ்சமி தினத்தன்று வராகி அம்மனுக்கு எப்படி வழிபாடு செய்யறோமோ அந்த வழிபாடு நமக்கு பல நன்மைகளை பெற்றுத்தரும். வீட்டுல வராகி அம்மனுடைய படம் இருந்தா, விக்கிரகம் இருந்தா நல்லா தொடச்சி அலங்காரம் பண்ணிக்கோங்க. விக்கிரகம் இருந்தா அபிஷேகம் பண்ணிக்கோங்க. படம் இருந்தால் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து விரலி மஞ்சள் மாலை கட்டி போடுங்க. அப்படி இல்லைன்னா குண்டு மஞ்சள் மாலை கட்டி போடுங்க. இப்படி செய்துட்டு வாசனையான மலர்கள் வைங்க. செம்பருத்தி, செவ்வரளி இது எல்லாமே நீங்க மாலையாகவும் கட்டி போடலாம், அப்படியும் வைக்கலாம். சாம்பிராணி தூபம் தவறாமல் வீட்டுல போடுங்க.
இப்பொழுது அம்மனுக்கு ஏற்றக்கூடிய தீபத்தை பார்த்துடலாம். படம் எதுவுமே இல்லைனாலுமே நீங்க என்ன பண்ணுங்க, இந்த தீபத்தை வீட்டுல வராகி அம்மனை மனசுல நினைச்சுக்கிட்டு ஏத்துங்க, போதும். வராகி அம்மனை வீட்டில் வழிபாடு பண்ணலாமானா அம்மனின் ஸ்வரூபம் வராகி, அதனால நீங்க தாராளமா வழிபாடு பண்ணலாம். நிறைய பேர் வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்ற தவறான தகவல் வச்சிருக்காங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு தாம்பூலத்தை எடுத்துக்கோங்க. அதுல நீங்க புதியதா வாங்கின கல்லுப்பை ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. அதை போட்டு நல்லா தட்டுல பரப்பிக்கோங்க. அதற்கு நடுவுல கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கோங்க. இப்படி மஞ்சள் போட்டு அந்த தட்டுல கல்லுப்பும் மஞ்சளும் இருக்கட்டும். இதற்கு மேல வெற்றிலையோ செம்பருத்திலையோ நீங்க வைக்கலாம். அதற்கு மேல ஒரு அகல் வைத்து அந்த அகல் விளக்குல நெய் ஊற்றியோ நல்லெண்ணெய் ஊற்றியோ மஞ்சள் நிற திரி போட்டுக்கோங்க. மஞ்சள் நிற திரி போட்டு வராகி அம்மனை நினைத்து இந்த தீபத்தை நீங்க ஏத்தணும். பூஜை அறையில கிழக்கு முகமாக இந்த தீபத்தை ஏத்துங்க. அடுத்தது அம்மனுக்கு விரலி மஞ்சள் மாலையா கட்டி போடுங்க. அப்படி இல்லைன்னா குண்டு மஞ்சள் மாலையா கட்டி போடலாம். இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு வராகி அந்த இடத்துல ஆவாகனம் ஆயிடுவார். படம் இல்லைன்னா நீங்க ஏற்றுகின்ற விளக்கை சுற்றி அந்த விரலி மஞ்சள் மாலையை வச்சுக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அதை மனதார அம்மனிடம் வேண்டிக்கோங்க. கடைசியா கற்பூர தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காமிங்க. ஓம் வாராகியே போற்றி, ஓம் வார்த்தாளியே போற்றி, வஜ்ரகோஷம், இந்த மாதிரி வராகிக்குரிய நாமங்களை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இந்த கல்லுப்புக்கு மேல நீங்க மஞ்சள் போட்டு தீபம் ஏத்திருக்கீங்க பாருங்க, அதை நீங்க சனிக்கிழமை அன்னைக்கு தான் எடுக்கணும். வராகி அம்மனை நினைத்து இந்த தீபத்தை தவறாமல் வீட்டுல ஏத்துங்க. ஏற்றக்கூடிய நேரம் என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். சனிக்கிழமை காலையில மட்டும்தான் இந்த தாம்பலத்தில் இருக்கக்கூடிய கல்லுப்பையும் மஞ்சள் தூளையும் ஒரு பாத்திரத்துல தண்ணீர்ல நீங்க போட்டு அதை கரைத்து கால்படாத இடத்துல ஊத்திடணும். வெற்றிலை வைத்து ஏற்றிருந்தீங்கன்னா அதையும் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த விரலி மஞ்சள் மாலையை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தேய்பிறை பஞ்சமி நாளன்று வராகி அம்மனுக்கு இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஏற்றக்கூடிய நேரம் நாளைக்கு 6 மணியிலிருந்து இரவு நேரத்துல 10 மணி வரைக்கும் ஏத்துங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை பண்ணுங்க. வராகி அம்மனுக்கு இந்த தீபத்தை ஏற்றி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது தீராத கடன் பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக தீரும். பணவரவு ஏற்படும். காரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் எல்லாமே நீங்கும். உங்களுடைய கஷ்டங்களும் காணாமல் போகும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை முயற்சி செய்து பாருங்க. கல்லுப்பு நீங்க கரைக்கும் பொழுதே உங்களுடைய கஷ்டங்கள் கரையிற மாதிரியும் கடன் தொல்லைகள் நீங்குற மாதிரியும் மனசில் நினைச்சுக்கிட்டே வராகி தாயை நினைத்து கொண்டே நீங்க அதை கரைத்து சிங்க்ல ஊத்திடுங்க. உங்களுக்கு நல்ல பலன்கள் இதன் மூலமாக கிடைக்கும்னே சொல்லலாம். ஓம் வாராகி தாயே போற்றி. இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு வராகியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தவறாமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.